Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
என் தங்கச்சினா, என் கூட பிறந்த தங்கச்சி அடிச்சு கொன்னு இங்க பாருங்கண்ணா, நாங்க ரிப்போர்ட்டு கையில வச்சிருக்கோம். இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு சொல்றேன், வரதட்சணை கேட்டாங்கன்னா கட்டி வைக்காதீங்க, வேண்டாம், கல்யாணம் பண்ணாதீங்க. அவங்க வீட்டுல காசு கொடு, பணம் கொடு, அதை கூட இதை கூட சேர்த்து வைக்காதீங்க.
ஊட்டியில நடந்திருக்கக்கூடிய வரதட்சணை கொலை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. வாழ வந்த ஒரு பொண்ணு அநியாயமா கொன்னுட்டாங்களே, 2 வயசு பெண் குழந்தை இனி தாய் இல்லாம அந்த குழந்தை என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த விஷயத்துக்கு பெரிய அளவுல வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல சங்கிகள் இதுலயுமே ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட மத வன்மத்தை பரப்பிட்டு இருக்கிறானுங்க. அந்த பொண்ணு வந்து இந்து பொண்ணு, அந்த பொண்ணை வந்து மதம் மாற்றி தான் இவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய மதம் மாற்றத்துக்கு அந்த பொண்ணு ஒத்துக்காததால காஃபில சைனைடை கலந்து அந்த பெண்ணை அங்க கொலை பண்ணிருக்கிறாங்க. அந்த பொண்ணோட பேரு யாஷிகா, இப்படி அநியாயமா கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த இன்னைக்கு இந்திய அளவுல கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு பெரிய அளவுல போயிட்டு இருக்கிறதால அங்க என்ன நடந்தது, என்னதாங்க பிரச்சனை, யார் யாரை மதமாற்றம் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai tv சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நடந்த விஷயம் என்னன்னா, நம்ம நீலகிரி மாவட்டம் ஊட்டியை சேர்ந்த இம்ரான், அதே மாதிரி அதே நீலகிரியை சேர்ந்த வண்டிச்சோலை பகுதியை சேர்ந்த ashikaparveen, இவங்க 2 பேருமே ஒருத்தர் ஒருத்தரை காதலிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இருவிட்டார் சம்மதத்தோட, 2 பேர் பெற்றோர்களுடைய சம்மதத்தோட 2021ல இவங்களுக்கு திருமணம் நடக்குது. இப்போ இந்த செய்தியை பத்தி நம்ம கூடுதலா தேடும் போது தினத்தந்தியோட தகவலின் அடிப்படையில இவங்களுடைய திருமணத்துக்கு வந்து 20 லட்ச ரூபா வந்து வரதட்சணை கொடுக்கப்பட்டிருக்கு. பெண் வீட்டு சார்பில் இருந்து 20 லட்ச ரூபா பணமாவும் 35 சவரன் நகையாவும் வரதட்சணை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ 2021ல இவங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து 3 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு 2 வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கடந்த ஜூன் மாசம் 23ஆம் தேதி, ஜூன் 23ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு வந்து திடீர்னு ஒரு வலிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்கு ஒரு தகவல் போகுது, உங்க பொண்ணுக்கு திடீர்னு வலிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ண டாக்டர் இந்த பொண்ணு வர வழியில அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஏதோ தற்கொலை முயற்சி பண்ணிட்டாங்க, ஏதோ விஷம் குடிச்சு அவங்க தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
உடனே பெண் வீட்டு சார்புல இருந்து இல்ல இதுல மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போலீஸ் இந்த கேஸை பதிவு செய்யும் போது இது ஒரு சந்தேகத்திற்குரிய மரணம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே இந்த கேஸை ஃபைல் பண்றாங்க. இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அட்டப்சி ரிப்போர்ட் இப்ப என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க கடைசியா சாப்பிட்ட அந்த உணவுல அதுல வந்து இந்த தங்க நகைப்பட்டறை இருக்குல்ல, அந்த நகைப்பட்டறையில கலக்கக்கூடிய ஒரு வகையான சைனட், அந்த சைனட் வந்து இவங்க கடைசியா சாப்பிட்ட அந்த உணவுல கலக்கப்பட்டிருக்கு. அந்த சைனைடு அருந்தினதாலதான் இவங்க உயிரிழப்பு காரணம் அப்படின்னு சொல்லி அட்டப்சி ரிப்போர்ட் இப்ப சொல்லப்படுது. இப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பெண் வீட்டு சார்புல, ஆஷிகாவுடைய வீட்டு சார்புல, இது அவங்க அந்த கணவன் வீட்டுல தான் இவங்க வந்து சைனைடு வச்சு என் பொண்ணை கொன்னுட்டாங்க, ஆல்ரெடி எங்க பொண்ணு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கு, இந்த மாமியார் தொல்லை எங்களுக்கு தாங்க முடியல, அவங்க வந்து புதுசா ஏதோ ஒரு இடம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடம் வாங்குறதுக்காக நீ பணம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வரதட்சணை கேட்டு எங்களை வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க, வரதட்சணை கேட்டு எங்க பொண்ணை பல தடவை துன்புறுத்தி இருக்காங்க, அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெண் வீட்டு சார்பில் புகார் கொடுத்த அடிப்படையில, அந்த புகாரின் அடிப்படையில அந்த கணவன் இம்ரான், அவங்களுடைய அம்மா மாமியாரா இருக்கக்கூடிய யாஸ்மின், அப்புறம் அந்த கணவருடைய சகோதரன், இப்படி ஒரு 4 பேரை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கப்பட்டு இருக்குது. அப்போ இதுதான் அங்க நடந்திருக்கக்கூடிய சம்பவம். ஜூன் 23ஆம் தேதி அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்போ இந்த விசாரணை தொடர்ந்து போலீஸ் தரப்புல நடந்துட்டு இருக்குது. இது உண்மைதானா? இப்ப ஏன்னா இவங்க சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் கொடுக்குறாங்க, அங்க இதுதான் நடந்துச்சான்னு சொல்லி போலீஸ் இன்னும் இதை கூடுதலா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெண் வீட்டு சார்பில் என்னன்னா, அந்த நடந்து 2 மாசம் ஆகி போச்சு. இந்த 2 மாசம் ஆகி நீங்க என்னதான் விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இதை துரிதமா அந்த விசாரணையை கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெண் வீட்டு சார்பில் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே உட்காந்து பெரிய அளவுல போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இதுதான் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை தான் இப்ப சங்கிகள் கையில எடுக்கிறாங்க. சங்கிகள் இதை கையில எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சங்கிகள் பெரிய அளவுல விரும்பி பார்க்கக்கூடிய பாலிமர் சேனல், அந்த பாலிமர் சேனல்ல பாதிக்கப்பட்ட பெண், அந்த கொல்லப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேரு யாஷிகான்னு சொல்லி போடுறாங்க. அவங்களோட பேர் ashikaparveen. பாலிமர் செய்தி என்ன பண்றாங்க, அந்த பொண்ணோட பேரு யாஷிகான்னு சொல்றாங்க. யாஷிகான்னு சொன்னோன்னே இவங்க சங்கிகள் இது பெரிய அளவுல எடுத்து எப்படி எல்லாம் கொண்டு போறாங்கன்னா, அதுல கண்ணா பாண்டியன் எஸ்கேபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் அவரோட சோசியல் மீடியால பதிவிடும் போது, மதம் மாற மறுத்த இந்து பெண்ணை சைனைடு வைத்து கொலை செய்தாரா இஸ்லாமிய மாமியார், கொலை செய்யப்பட்ட மருமகளின் பெயர் யாஷிகா அப்படின்னு சொல்லி இதே பாலிமர் செய்தியை வச்சுதான் போடுறாங்க. இன்னும் சிலர் எப்படி சொல்றாங்கன்னா, சொன்னா எவ கேட்கிறாளுங்க, இந்த ஜிஹாதிகளை நம்பாதீர்கள், அவர்களை நம்பி சென்ற பெண்கள் ஒன்று இஸ்லாமியர்களா மாற வேண்டும், இல்லை என்றால் சாக வேண்டும், அதற்கு தான் உங்கள் பெற்றோர்களை உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தார்களா அப்படின்னு சொல்லி இது வந்து மத மாற்றத்துக்காக நடந்த கொலை அப்படின்னு கொண்டு போறாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இந்து முன்னணியில இருக்கக்கூடிய ஸ்ரீதர்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் என்ன சொல்றாருன்னா, துலுக்க குடும்பத்தின் லவ் ஜிஹாது சதியால் வீழ்த்தப்பட்ட இந்து பெண் யாஷிகா மதம் மாற மறுத்ததால் சோற்றில் சைனைடு விஷயத்தை வைத்து படுகொலை செய்த துலுக்க மாமியார், என்ன இளவெடுத்த மத கோட்பாடோ இது அப்படின்னு சொல்லி, அதாவது இது வந்து மதம் மாற்றம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, மதம் மாறாதால தான் இந்த பெண்ணு கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து மதம் மாற்றத்துக்காக நடந்த கொலைன்னு சொல்லி சங்கிகள் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி இதெல்லாமே வச்சுக்கிட்டு இது மூலியமா ஒரு கலவர சதி இவங்க பண்றதுக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் இப்போ தமிழ்நாடு அரசு சார்பில் இருக்கக்கூடிய ஃபேக்ட் செக் டீம் அவங்க வந்து உடனே இதை சம்பந்தமா விசாரிச்சு, இல்ல இது எந்த ஒரு மத மாற்றமும் எதுவும் நடக்கல, அங்க பாதிக்கப்பட்டவங்க கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான், இதுல மத மாற்றம் அப்படின்ற பேச்சுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு ஃபேக்ட் செக் டீம் சார்பில் இதை சொல்லியிருக்கிறாங்க.
கூடுதலா இது சம்பந்தப்பட்ட நீலகிரி காவல்துறை, ஏன்னா அவங்க தான் இந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நீலகிரி காவல்துறை இந்த சங்கிகளுடைய பதிவின் கீழே கமெண்ட்ல போயிட்டு இங்க எந்த ஒரு மத மாற்றமும் நடக்கல, தேவையில்லாத குழப்பங்களையும் வதந்திகளை ஏற்படுத்தாதீங்க, அப்படி வதந்திகளை கிளப்புனா உங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீலகிரி காவல்துறை சார்பிலே அதுக்கான பதில் கொடுத்திருக்காங்க. மொத்தத்துல வதந்தி கிளப்பி இது மூலியமா ஒரு கலவர அரசியல் செய்ய நினைச்ச சங்கிகளை புடதிலே போட்டு பொச்சு நடத்தி அனுப்பியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை. ஏன்னா இவங்களுக்கு இதுதான் வேலை. இது மாதிரிதான் டெல்லியில இந்த அஃப்தாப் சாரதான் சொல்லி ஒரு கேஸ் ஒன்று நடந்துச்சு. அந்த டைம்லாம் வடக்குல இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒரு மாசம் 2 மாசம் அவங்க தூங்கவே இல்லை. இதே வச்சுக்கிட்டு லவ் ஜிஹாத் லவ் ஜிஹாத்னு சொல்லி பெரிய அளவுல பரப்பிட்டு இருந்தாங்க. ஏன் நம்ம ஊர்ல அண்ணாமலை மைக்கேல்பட்டியில ஒரு ஸ்கூல்ல நடந்த ஒரு யதார்த்தமான ஒரு மரணம், ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டா. ஸ்கூல்ல வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு சொல்லி தற்கொலை பண்ணிட்டா. ஆனா அந்த ஸ்கூல் ஒரு கிறிஸ்தவ ஸ்கூல்ன்றதுக்காக அண்ணாமலை வந்து இது ஒரு மத மாற்றத்தால் நடந்த கொலை அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அண்ணாமலை இதை வேற லெவல்ல கொண்டு போனாரு. கடைசியில எல்லாம் அசிங்கப்பட்டு போனாங்க. அதனால எதுக்கு எடுத்தாலும் இதெல்லாம் வந்து லவ் ஜிஹாது மத மாற்றம் அப்படின்னு சொல்லி இதே தான் உருட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய ஒன்றிய அரசு, இவங்களுடைய ஒன்றிய அரசுடைய உள்துறை அமைச்சகமே சொல்லியிருக்குது லவ் ஜிஹாதுன்னு சொல்லி அபிஷியலா இது வரைக்கும் இந்தியாவில ஒரு கேஸ் கூட ஃபைல் செய்யப்படல. கேரளாவுல ஒரு 2 கேஸ் 3 கேஸ் லவ் ஜிஹாதா இருக்குமோ என்று விசாரிக்கப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் ஒரு கேஸ் கூட, இந்தியா முழுக்க ஒரு கேஸ் கூட லவ் ஜிஹாத் என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு கேஸ் கூட கிடையாதுன்னு சொல்லி ஒன்றிய அரசுடைய உள்துறை அமைச்சகம் தகவல் சொல்லியிருக்குது. ஆனா இவங்க இதே மாதிரி லவ் ஜிஹாது மத மாற்றம் சொல்லி இப்படியே உருட்டிட்டு இருப்பாங்க. அதனால இந்த இடத்துல பாலிமர் செய்தியா இருக்கட்டும், அந்த பாலிமர் செய்தியை வச்சுக்கிட்டு இங்க பரப்பக்கூடிய சங்கிகளா இருக்கட்டும், இது எதுவுமே மத மாற்றமோ எதுவுமே கிடையாது, எல்லாமே பொய். அங்க அந்த பாதிக்கப்பட்ட பெண், அந்த கைது செய்யப்பட்டவங்க இரண்டுமே மாமியார் வீடு, இந்த பொண்ணோட வீடு, எல்லாருமே அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். சரி, சங்கிகளுடைய இந்த கேடுகட்ட அரசியலை தாண்டி இங்க ஒவ்வொரு கணவர்களும் ஒவ்வொரு மனைவிகளும் குறிப்பா ஒவ்வொரு மாமியார்களும் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. அது என்னன்றத அந்த இறந்து போன அந்த பொண்ணோட அண்ணன் கதறி அழுகுறாரு, அதை முத கேளுங்க.
இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு சொல்றேன், வரதட்சணை கேட்டாங்கன்னா கட்டி வைக்காதீங்க, வேண்டாம், கல்யாணம் பண்ணாதீங்க. அவங்க வீட்டுல காசு கொடு, பணம் கொடு, அதை கூட இதை கூட சேர்த்து வைக்காதீங்க. பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நின்று பிள்ளைய கூப்பிட்டுறதுக்கு வழியை பாருங்க.
தயவு செஞ்சு யாரும் வரதட்சணை கொடுக்காதீங்க, வரதட்சணை எங்க வீட்டு பொண்ணை கொன்றுச்சு அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் அழுது துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம சொல்றது என்னன்னா, அவங்க இன்னைக்கு இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களே, இவங்க பாதிக்கப்பட்டவங்க ஒரு இஸ்லாமிய குடும்பம் பண்ணும்போது நமக்கு இன்னுமே பெரிய ஒரு வைத்தறிச்சலா இருக்குது. ஏன்னா இஸ்லாம் இந்த வரதட்சணை அவ்வளவு கடுமையா தடை செஞ்சிருக்குது. இஸ்லாம் பயங்கர வன்மையா கண்டிச்சிருக்கக்கூடிய ஒரு பாவம் இந்த வரதட்சணை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் தான் பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் செய்யணும். பெண்ணுகிட்ட இருந்து ஆண் வரதட்சணை வாங்குறது அது பிச்சை. ஒரு பெண்ணுக்கு தான் ஆண் மகர் கொடுக்கணும். மகர் அப்படிங்கும் போது ஏன்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்யறாரு, இவர் நாளைக்கு ஈஸியா டிவோர்ஸ் பண்ணி விட்டு போயிடலாம், அல்லது இந்த ஆண் நாளைக்கு இறந்து போயிடலாம். அப்ப அந்த பெண்ணோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிடக்கூடாது. அதனால அந்த பெண்ணோட வாழ்க்கைக்கான ஒரு சூரிட்டியா அவளுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெண் தான் முடிவு செய்யப்படணும். நீ என்ன திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுற, அப்ப எனக்கான இவ்வளவு கொடுப்பியா, இவ்வளவு தொகையோ இவ்வளவு நகையோ இல்ல வீடோ ஏதாவது ஒண்ணு, அது அந்த பொண்ணோட விருப்பம்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. குர்ஆன்ல இதை பத்தி வசனமே இருக்கு.
அந்த பெண் ஒரு பொற்குவியலை கேட்டாலும் ஒரு தங்க குவியலை கேட்டாலும் அதை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அவளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துதான் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் இந்த அளவுக்கு உரிமை கொடுத்திருக்குது. ஆனா இதை எதையுமே பார்க்காம வரதட்சணையை பார்த்து கல்யாணம் பண்ணாங்கன்னா கடைசியில நிலைமை இப்படிதான் போய் நிக்குது. ஏன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னா, ஒரு திருமணம் செய்யும் போது, ஒரு பெண்ணை நீங்க திருமணம் செய்யும் போது ஒரு பெண் இயல்பாவே 4 நோக்கத்துக்காக திருமணம் செய்யப்படுறா. ஒண்ணு அவளுடைய அழகுக்காக, ரெண்டாவது அவளுடைய செல்வத்திற்காக, மூன்றாவது அவளோட குலப்பெருமைக்காக, நான்காவது அவளுடைய மார்க்கப்பட்டிற்காக, இரையச்சத்திற்காக. இப்போ அழகு அப்படிங்கிறது அழகை பார்த்து திருமணம் செஞ்சா அழகு ஒரு காலத்துல இல்லாம போயிடலாம், ஒரு கட்டத்துல அந்த அழகு காணாம போயிடும். செல்வத்துக்காக திருமணம் செஞ்சாங்க, செல்வம் பணம் இன்னைக்கு இருக்க நாளைக்கு காணாம போயிடும். குலப்பெருமை வச்சு ஒண்ணும் கிழிக்க போறது இல்ல. ஆனா மார்க்கப்பற்று, இரையச்சம், என்ன எந்நேரமும் இறைவன் என்ன பார்த்துட்டு இருக்கிறான், நான் ஒரு தவறு செஞ்சா என்ன இறைவன் பார்த்துட்டு இருக்கிறான், நான் யார்ட்டையா மரியாதை குறைவா நடந்தனா என்ன இறைவன் பார்க்கறான், நான் தவறான வழியில போனாலும் தவறான வழியில சம்பாதிச்சாலும் இறைவன் என்ன பார்க்கறான்ற அச்சம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருந்தாதான் அவங்க லைஃப் எப்பவுமே நல்லா இருந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு பெண்ணையும் ஆணையும் திருமணம் செய்யும் போது அவங்கள்ட்ட இரையச்சம் இருக்குதா, நல்ல பயபக்தியோட இருக்கக்கூடிய பாங்களா, இதெல்லாம் பார்க்காம அந்த மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்குதா, சொந்த வீடு இருந்தா அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணலாம், 2 டிகிரி படிச்சிருக்கிறாரா, அவங்களுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கா, இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணை திருமணம் செய்யும் கூட அவங்க அப்பா அவங்க நல்ல நல்ல பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றாரா, பெரிய லெவல்ல நகைலாம் போடுவாங்களா, இதை தான் இன்னைக்கு மையமா வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த வசதி இருக்குதா, அவங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, இதெல்லாம் பாக்குறாங்களே தவிர அந்த பையன் நல்ல பையனா, ஒரு நல்ல ஒரு பற்று உள்ள பையனா, இரையச்சமுடைய பையனா, இதை இன்னைக்கு பாக்குறது இல்ல. ஆனா ஒருத்தர் இரையச்சம் இருக்கக்கூடிய ஒரு பையன், அவன் ஒரு பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ணாலும் அந்த பொண்ணை ராணி மாதிரி பார்த்துப்பான். அவன்கிட்ட முழுமையான காதல் இருக்கும். அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னு அவனுக்கு தெரியும். அவன்கிட்ட முழுமையான காதலோட அந்த மனைவியை கடைசி வரைக்கும் ரொம்ப கண்கலங்காம பார்த்துப்பான். ஆனா பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இது மாதிரி வரதட்சணையில போய் இஸ்லாம் தடுத்தது மாதிரியான வரதட்சணை போய் விழுந்தாங்கன்னா கடைசியில அப்படி பாதிக்கப்பட்டு அழுவக்கூடிய ஒரு நிலைமை தான் ஏற்படும். இப்போ இந்த கேஸ்ல தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பெண் வீட்டு சார்புல இவங்க வந்து சைனைடு கலந்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அந்த பையன் வீட்டு சார்புல என்னன்னா அந்த பெண் தற்கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல எது உண்மை அப்படிங்கறத இன்னும் விசாரணை நடந்துருக்கு. ஏன்னா பல நேரங்கள்ல சில பெண் வீட்டுல என்ன பண்ணா அவசரப்பட்டு அவங்க மேல இருக்கக்கூடிய கோபத்துல வரதட்சணை புகார் சொல்றது வழக்கம். ஏன்னா வரதட்சணை புகார்னா பெரிய அளவுல கேஸ் வேல்யூ அது. அதனால இப்படி எதுவும் புகார் கொடுக்கப்பட்டாங்களா இல்ல உண்மையாலேயே கொலை செய்யப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி விசாரணை நடந்திருக்கு. ஒருவேளை இது உண்மையான வரதட்சணை கொலை அப்படின்னா கடுமையான உச்சபட்ச தண்டனை கிடைக்கப்படணும். இதுல கண்டிப்பா ஒரு உரிய விசாரணை நடைபெறணும். அதே நேரத்துல இந்த இடத்துல வந்து இது ஆனா ஒரு மாமியார் மருமக சண்டைன்றது நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த பெண் அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட போன்ல சொல்லியிருக்காங்க, மாமியார் மருமக பிரச்சனையா இருக்கு, நான் கூடிய சீக்கிரம் தனி குடித்தனம் போயிடலான் இருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட அவங்களோட விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்க மாமியாருமே என்ன சொல்லியிருக்காங்க, சண்டையில உன்னை நான் என் வீட்டுல வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் சொன்னதா இந்த பொண்ணோட அம்மாவும் சொல்றாங்க. அப்ப மொத்தத்துல இதுல ஒரு மாமியார் மருமக பிரச்சனை அப்படிங்கிறது புரிய முடியுது. இன்னைக்கு இந்த மாமியார் மருமக பிரச்சனை தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சாபக்கேடாவே இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. ஏன்னா ஒரு கல்யாணம் செஞ்சு வரும்போது அந்த பொண்ணை ஒரு பொண்ணா பார்க்காம என்னன்னா அவ வரவ ஒரு எதிரியா தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு எதிரி நமக்கு வரா அப்படின்ட்டு. இந்த பொண்ணுமே அவங்க மாமியார நம்ம அம்மா மாதிரி தானே அவங்க அப்படின்ற ஒரு மனநிலை பார்க்காம அவங்க நமக்கு எதிரி அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த மாமியார் மருமக சண்டை மாதிரி இன்னொரு பக்கம் மருமக மாமியார் சண்டை, அது ஒரு பக்கம். இன்னைக்கு நிறைய ஆண்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, என் பொண்டாட்டிக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்ல பொண்ணுங்க, ஆனா அவங்க அம்மாக்காரி தாங்க எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான அம்மா சைட்ல, அந்த பொண்ணோட அம்மா வீடு சைட்ல இருந்து பல வகையான பிரச்சனைகள் சொல்லி இப்படி பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த மாமியார்கள் அந்த வரக்கூடிய மருமகள் உங்களுக்கான அடிமை கிடையாது, வேலை செய்யறதுக்கான அடிமையா வரல. அவ ஒரு வீட்டுல இளவரசியா தான் வாழ்ந்துட்டு இருந்தா. அப்போ வரக்கூடிய அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம புள்ள கட்டிக்க போற பொண்ணு நம்ம புள்ள மாதிரி அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இவங்க இருந்தாங்கன்னா இங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி அந்த பொண்ணு அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்தாங்கன்னா இங்க எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இங்க பாதிக்கப்படுறது யாரு தெரியுமா? அந்த பையன். இந்த சொல்லுவாங்களே, ஒரு பீரோவுக்கும் செவத்துக்கும் மத்தியில மாட்டப்பட்ட பள்ளி மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்களோட நிலைமை. அந்த மாதிரி மத்தியில மாட்டிக்கிட்டு ஒரு பக்கம் அம்மா, ஒரு பக்கம் மனைவி, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு மண்டை பிச்சு போய் இன்னைக்கு பல பேர் மன அழுத்தத்துல ஆழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல அந்த ஆண், அந்த கணவன் தான் முடிவெடுக்கணும். நம்ம அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை நடக்குதா, இது ஆரம்பத்திலே இதை சரி செய்யறதுக்கு என்ன வழி? அவங்களோட சண்டையை சரி செய்யலாமா, அல்லது தனி குடுத்தனம் போறதா அதுக்கு சரினா சீக்கிரம் அதுக்கான வேலை செய்யணும். பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செஞ்சுட்டு அங்க தனி கொடுத்ததுக்கான வேலை என்னவோ அதை பாக்குறதா இங்க புத்திசாலித்தனமா இருக்கும். இல்ல நான் எதையுமே பேச முடியல, என்னால அழுத்தத்துல இருக்கேன்னா கடைசியில் அது இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் வந்து நிற்கும். சில வருஷத்துக்கு முன்னாடி டி நகரில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு மாமியார் மருமக பிரச்சனையால மாமியார் சுட சுட இருக்கக்கூடிய எண்ணெயை கொண்டு வந்து மருமக மேல ஊத்தி அவங்க அந்த மருமக அங்கேயே இறந்து போயிட்டாங்க. இதோட விரக்தி தாங்க முடியாம அந்த கணவர் அப்படியே போய் ரயில்ல போய் உளுந்து ரயில்ல போய் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு குடும்பமே நாசமா போச்சு. இதுல கடைசியில மிச்சம் இருக்கிறது அந்த வீட்டோடைய ஒரு மாமனார் மட்டும் தான் மிச்சம் இருக்கிறாரு. அவரை கடைசியா நாங்க போய் தென்காசியில ஒரு காப்பகத்துல பார்த்தோம். நம்ம Pettai tv சார்பில் அடிக்கடி முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள் நம்ம போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முதியோர் காப்பகத்துல அந்த வயசான மனுஷனை பார்த்தேன். அவரு அந்த அளவுக்கு அவரால் சரியாவே பேச முடியல, உண்ணாவில இருந்து மீண்டு வர முடியல. மனைவியும் போயிட்டாங்க, மகனும் போயிட்டான், மருமகளும் போயிட்டான்னு சொல்லி அவர் உண்ணாவில இருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலைமையில தான் அந்த மனுஷன் இருக்கிறாரு. அதனால இந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ தூக்கி போடுறதுதான் முக்கியமா இருக்கும். ஒவ்வொரு வீட்டுல மாமியார் இருக்கிறாங்க, சரி நமக்குள்ள நமக்கும் மருமகளுக்கும் ஒத்து வரல, இது தனியா வச்சுறது பெஸ்ட், தனியா வச்சுட்டா வச்சோம் நம்ம புள்ள சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பெத்தவங்க அதுக்கான ஒரு முடிவு எடுக்கணும். அதே மாதிரி தனியா வச்சிட்டாலும் அந்த மகன் அவன் வந்து அம்மாவை பார்க்க வேண்டியது அவனோட கடமை. அப்ப தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை அவன் செய்யும் போது இந்த மருமகளுக்கு கண்டிஷன் போடுறது, நீ மட்டும் உங்க அம்மாவை போய் பார்த்த நீ வரமோ நான் தொங்கிருவேன், கையை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இந்த மருமகள்கள் இது மாதிரியான பிரச்சனை. இப்படி அது இல்லாம அந்த அம்மா இந்த பொண்ணுடைய அம்மா அவங்க வந்து இந்த ஒரு பக்கம் தூண்டி விடுறது. இப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஆளாளுக்கு இருக்கக்கூடிய ஈகோக்களால இங்க பல குடும்பங்கள் நாசமா போயிட்டு இருக்குது. அதனால ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட ஈகோவை தூக்கி போட்டு குறிப்பா இந்த வரதட்சணை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வரதட்சணை ஒரு மிகப்பெரிய வன்கொடுமை அப்படிங்கிறத வரக்கூடிய சமூகத்துக்கு வரக்கூடிய தலைமுறைக்கு பதிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அடுத்து யாரெல்லாம் திருமணம் செய்ய போறீங்களோ அந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணுமே ஒரு விஷயத்துல மனசுல நினைச்சுக்கோங்க, என்னுடைய திருமணத்தை நான் வரதட்சணை இல்லாம தான் திருமணம் செய்வேன் அப்படிங்கிறத ஒரு உறுதியான கொள்கையோட திருமணம் செய்யுங்க. கண்டிப்பா அந்த திருமணம் ஒரு இறைவனோட திருப்தி பெற்ற ஒரு திருமணமா அமையும்.
கூடிய சீக்கிரமே நம்மளோட Pettai tv சார்பில் அடுத்து தொடர்ந்து ஷார்ட் பிலிம்ஸ் எல்லாம் தொடர்ந்து எடுக்கலாம்னு இருக்கோம். இந்த வரதட்சணை சம்பந்தமாவும் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையுமே கொண்டு வருவோம். ஓகே, இந்த வரதட்சணைன்ற வன்கொடுமையால ஒரு குடும்பமே இன்னைக்கு செதஞ்சு போய் ஒரு கை குழந்தை தாயை இழந்தக்கூடிய ஒரு நிலைமையில நிக்கக்கூடிய நேரத்துல இந்த வரதட்சணையை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற உங்க ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டையுமே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.